Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே மீண்டுமாக இந்த நாளிலுமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலே இதுவரை மோசே ஓரேப் மலையின் அனுபவம், சீனாய் மலை அனுபவம், கன்மலையின் அனுபவம் என்று பார்த்தோம். இன்றைக்கு நேபோ மலை அனுபவத்தை பற்றி பார்ப்போம். நேபோ மலை அனுபவத்தை பற்றி பார்ப்போம். இதை பற்றி இணைச்சட்டனும் உபாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்திலே முதல் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. பின்பு மோசே மோவாபின் சமனான மலைவழியிலிருந்து எரிகோவுக்கு எதிரான நேபோ மலையில் இருக்கும் பிஸ்காவின் கொடிமுடியில் ஏறினான். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு தான் மட்டும் கிலயாத் தேசம் அனைத்தும் என்று சொல்லி ஒரு வரிகளை காண்கின்றோம். இங்கே மோசே ஆண்டு கடவுளோடு இருந்து, தேவனோடு இருந்து, பிதாவாகிய ஆண்டோடு இருந்து அந்த மலை நேபோ மலையிலே அவரை பார்த்து முகமுகமாய் என்று பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது. கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயை போல என்று முகமுகமாய் தேவனை பார்த்து ஆண்டவர் அவருக்கு கண் கானான் தேசம் முழுவதையும் காண்பிக்கின்றார். நப்தலி தேசம் அனைத்தையும், எப்ராஹிம் மனேசே என்பவருடைய தேசத்தையும், கடைசி சமுத்திரம் விலக்கிலுள்ள யூதா தேசம் அனைத்தையும், தென்புறத்தையும், சோவார் வரைக்குள்ள பேரிச்சம்பழங்களின் பட்டணம் என்னும் ஊர் முதற்கொண்டு எரிகோவின் பள்ளத்தாக்கிய சமனான பூமியும் கர்த்தர் அவனுக்கு காண்பித்து, இதை உங்கள் சந்ததிக்கு நான் கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனுக்கு, யாக்கோபின் கடவுளாகி இருக்க யாக்கோபுக்கு சொன்ன அந்த வார்த்தைகளை நான் உன் வழியாக நிறைவேற்றுவேன் என்று சொல்லி அந்த தேசத்தை காண்பிக்கிறார். ஆனால் அப்படியே சொல்கிறார், நீர் இதை காண்பாய், நீர் அதை கடந்து போவதில்லை என்றும் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். பிதாவாகிய தேவன் மோசே இடத்தில் சொல்கிறார். இந்த அனுபவத்திலே ஆண்டு கடவுளை முகமுகமாய் பரிசித்த தரிசித்த மோசே அங்கே மரிக்கிறார். அவருக்கு வயது நூற்றி இருபது வயதாயிருக்கிறது. கண் இருளடையும் இல்லை, உடல் பலன் குறையும் இல்லை, ஆனால் மரிக்கிறார். ஏனெனில் இதில் இருக்கிற ரகசியம், அவர் பிதாவை நேரடியாக முகமுகமாய் பார்த்து விட்டார். பார்த்தபின் அவரோடு ஒரு ஐக்கியமாகிவிட்டதினாலே, அவர் அவருடைய சன்னிதானத்திலே போய் ஏறெடுக்கப்பட்டதினாலே இந்த சரீரம் பூமிக்கு விடப்பட்டு அவர் ஆண்டவரோடு ஐக்கியமானார் என்பதை அந்த ரகசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் பலர் சொல்லிக் கொண்டு வந்தார்கள், ஆண்டவரை முகமுகமாய் தரிசிக்க முடியாது என்று. அவர் கன்மலையிலே என் பின்புறத்தை காண்பாய் என்றார். ஆனால் நேபோ மலையிலே அவர் முகத்தை பார்த்தார். அவரோடு ஐக்கியமாக சரீர மரணம் அடைந்து ஆண்டவரோடு ஐக்கியமானதை நாம் இங்கே காண்கிறோம். எனவே இந்த அனுபவத்துக்குள் கடந்து செல்லும், நேபோ மலையின் அனுபவத்துக்குள் கடந்து செல்லும் நாம் அனைவரும் ஆண்டவரோடு பிதாவாகிய தேவனோடு ஐக்கியமாகி விடுவோம் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். உடல் பலன் இருக்கலாம், கண் இருள் அடையாமல் இருக்கலாம், ஆனால் அந்த கானான் தேசத்தை அடைவதற்குரிய வழிகள் வந்தவுடனே ஆண்டவரோடு ஐக்கியமாகி விடுவோம் என்பதே கொஞ்சம் கூட சந்தேகமில்லாமல் நாம் இருப்போம். எனவே இந்த நேபோ மலை அனுபவத்துக்குள் கடந்து செல்ல ஆண்டவர் நமக்கென்று ஒரு நாளை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அந்த நாளிலே இந்த சரீரத்திலிருந்து நாம் விடுபட்டு அவரோடு ஐக்கியமாக வந்து உணர்ந்து இந்த வழிகளை நாம் மீண்டுமாக தியானித்துக் கொள்வோம். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே உங்களை சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி.